Kanguva and Amaran படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை விவரமாக பார்த்துருவோம். கங்குவா படம் ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய அப்டேட் படி டே 1ல் 58.62 க்ரோரை கலெக்ட் பண்ணுச்சு. டே 2வில் 30.7 க்ரோரை வசூல் பண்ணுச்சு. டே 3ல 38.32 க்ரோரை வசூல் பண்ணுச்சு. மொத்தமாக 3 டேஸில் உலக அளவில் 127.64 க்ரோரு கங்குவா வசூல் பண்ணியிருக்கு. இதுவே ட்ரேட் பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா டே 1ல் 38 க்ரோரை வசூல் பண்ணுச்சு. டே 2வில் 13.5 க்ரோரை வசூல் பண்ணுச்சு. டே 3ல 14.25 க்ரோரை வசூல் பண்ணுச்சு. மொத்தமாக 3 டேஸில் 65.5 க்ரோர் உலக அளவில் கங்குவா வசூல் பண்ணியிருக்கு. ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட்க்கும் ட்ரேட் ரிப்போர்ட்க்கும் கிட்டத்தட்ட 62 க்ரோர் ரேஞ்சில் வித்தியாசம் இருக்குது. ட்ரேட் ரிப்போர்ட் படி தமிழகத்தில் 3 டேஸில் மட்டும் 19 க்ரோர் கங்குவா வசூல் பண்ணியிருக்கு. ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா தயாரிப்பாளர் முன்ன சொன்னது போல் ஜஸ்ட் 3 டேஸ் உலக அளவு கலெக்ஷன்லேயே சூர்யா படங்கள்லேயே ஹையஸ்ட் கிராசர் சம்பவத்தை கங்குவா செட் பண்ணியிருக்கு. அமரன் படத்தை எடுத்துக்கிட்டால் 18 டேஸில் தமிழகத்தில் மட்டும் 142.5 க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. இது மெகா பிளாக் பஸ்டர் பர்ஃபார்மன்ஸ். நம்ம தமிழக பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே 9th highest grosser ரெக்கார்டை அமரன் செட் பண்ணியிருக்கு. படம் இன்னும் ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. உலக அளவில் 18 டேஸில் 290 க்ரோரை கலெக்ட் பண்ணியிருக்கு. 300 க்ரோர் வசூலை கண்டிப்பாக அமரன் ரீச் பண்ணிடும். நம்ம தமிழ் சினிமாலேயே தீபாவளி ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் ஹையஸ்ட் கிராசர் மூவி விஜயோடைய பிகில் தான் 303 க்ரோர் வசூல் பண்ணுச்சு. இப்போ செகண்ட் பிளேஸில் அமரன் தாங்க இருக்குது. ஸோ பிகில் கலெக்ஷனை பிரேக் பண்ணி ஹையஸ்ட் தீபாவளி கிராசர் ரெக்கார்டை அமரன் செட் பண்ணுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.